ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒன் டே vlog தாங்க பார்க்க போகிறோம். அன்றைக்கி மார்னிங் காலையில் எந்திரிச்சாச்சு. சரி காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டம்ளர் காஃபி போட்டாச்சுங்க. காஃபி போட்டுட்டு நானும் குடிச்சிட்டு அம்மாவுக்கு கொடுத்தாச்சு. மார்னிங் பார்த்துட்டோம் அப்படின்னா புளிச்சட்னியும் தோசையும் சுடலான்னு சொல்லிட்டு சுட்டுட்டு சாப்பிட்டவும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்ருக்கேன். ஒரு 10:30 இருக்கும். சரி ஆஃப்டர்நூன் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வேலை முடியும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சிட்ருக்கேன். கூடவே வந்துட்டு நம்ம பாசிப்பயிறு போட்டுடலாம் அப்படின்ட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து குக்கரில் வேக போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி வந்துட்டு இதை நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கோம், அதனால் மறுபடியும் வறுக்க தேவையில்லை. அப்படியே ஒரு டம்ளர் மட்டும் அளந்து போட்டிருக்கேன். நீங்கள் வறுக்காமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஒரு பேனில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். பாசிப்பயிறு வேக போடும்போதே வந்து ஒரு தண்ணி ஊற்றிட்டு அது கூட ஒரு தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சாப்பாடும் வந்து குக்கரில் வச்சு விட்டுருக்கேன். ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ நமக்கு இந்த பருப்பு வெந்த தண்ணியோட நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ரசத்துக்கு வந்துட்டு தக்காளியும் சேர்த்து எடுத்து போட்டு நம்ம ஒரு இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அப்போ அப்படி ரசத்தை வச்சிருந்தா நமக்கு நல்லாயிருக்கும். அதான் இந்த சைடில் வந்துட்டு ரசத்துக்கு நான் தக்காளியோடு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அது கூடவே கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக பேன் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் எல்லாம் ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 2-3 பல் பூண்டையும் கட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. அதை பருப்புக்குள்ளே போட்டு லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நமக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு, அதனால் நம்ம நிறைய கடைய வேண்டாம். அதை அப்படியே எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா தண்ணி, பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் போட்டு நம்ம ரசமும் ரெடி பண்ணியாச்சு. ரசப்பொடி வீட்டில் இருந்துச்சு, அதனால பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் ரசப்பொடியும் அதுக்குள்ளே போட்டுடலாம். நம்ம தனியாக வந்து சீரகம் குருமிளகு நுணுக்க தேவையில்லை, நம்ம வீட்டிலேயே வந்து ஆல்ரெடி ரசப்பொடி நுணுக்கி வச்சுருக்குறோம், அவசரத்துக்கு எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு ரசமும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததான் பார்த்துட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு பொரியல் சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 உருளைக்கிழங்கு தான் போட்டிருந்தோம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் இப்போ தாளித்து விட்டுட்ருக்கேன். எப்பயுமே வந்து இந்த பாசிப்பயிருக்கு உருளைக்கிழங்கு பொரியல் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குறைவான இன்க்ரீடியன்ட் தான் நம்ம இதில் போடுவோம். பட் இதை சாப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துட்டு லைட்டாக மஞ்சள் தூள் சேர்ந்து நல்லா கலந்து விடுங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் அதிகம் சேர்க்க வேணாம், இதுவே ஈஸியாக ஃப்ரை ஆயிரும். இப்போ வந்து மதியானம் ஒரு 1:30 இருக்கும். இந்த டைமில் நம்ம எப்பயும் சாப்பிட மாட்டோம் லீவ் டைம்னா. சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு தோணும்போது வீட்டில் வந்து மாங்காய் இருந்துச்சு. சரி அதை வந்து நம்ம அப்படியே உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கூடவே வந்துட்டு சால்ட்டு போட்டுக்கலாம். எப்பயுமே வந்துட்டு நம்மளோட ஃபேவரெட்டுங்க மாங்காவை வந்து உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்றது கண்டிப்பாக உங்களுக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். மிளகாத்தூளும் போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. அது கூடவே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாங்காயை இந்த மாதிரி கீத்து கீத்தாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபுல்லாக கிளிமூக்கு மாங்காயாக இருந்துச்சு, புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் எடுத்து தூவிட்டுருக்கேன். அப்போ வந்து இன்னொன்று பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 4-5 மாங்காய் இருந்துச்சு. சரி அதை வந்து ஊறுகாய்க்காக போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு அறுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு உப்பில் ஊற போட்டிருக்குதுங்க. அந்த ஊறுகாய் தாளிக்கிற வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதை அப்படியே எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். வீட்டில் அம்மா வந்து அதிகம் மாங்காய் சாப்பிட மாட்டாங்க, நானும் தம்பியும் தான் சாப்பிடுவோம். அதனால் இதை எடுத்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். பார்க்கும்போதே வந்து உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சு. வீட்டு பக்கத்தில் ஒரு 2-3 குழந்தைங்க இருந்தாங்க, அவங்களுக்கு அப்படியே எடுத்து இன்னும் 2-3 பீஸ் இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் கொடுத்தாச்சு. இதை அப்படியே ஒன்று ஒன்றா சாப்பிட்டு அதுக்கப்புறமா லஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு 2 தொட்டே இருக்கும். அப்போ தான் வந்து சாப்பாடு பருப்பு கூட சாப்பிட்டுட்டோம். இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் இந்த பருப்புக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருந்துச்சுங்க. தயிர் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஊற்றிக்கலாம், ஏன்னா வந்து ஒரு மாதிரி கிளைமேட் இருந்துச்சு, அது நான் கொஞ்சம் கோல்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம தயிர் ஊற்றிக்கல. பருப்பு ஊற்றி சாப்பிட்டதையுமே அதுக்கப்புறமா ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டோம். கொஞ்ச நேரம் மத்தியானம் டிவி பார்த்துட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஊருக்கு பக்கத்தில் வந்துட்டு வாழைக்கும்பம்மன் கோவில் இருக்குதுங்க. அங்கே தான் வந்துட்டு நம்ம வந்து போவோம். ஈவினிங் டைம் வந்து நானும் தம்பி கோயிலுக்கு வந்திருக்கோம். விநாயகர் வந்து போனதுமே விநாயகர் கோவிலுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அம்மன் சன்னதி இருக்கும். அங்கேயே வந்து கருப்பராயர், கன்னிமார் சாமி இப்படி எல்லாமே இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். வீட்டிலேருந்தே கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வந்திருந்தோம். அதனால் சாமிக்கு இப்போ பூ வச்சிட்ருக்கேங்க. வீட்டில் பார்த்துட்டோம் அப்படின்னா செம்பருத்தி பூச்செடி, அதுக்கு செம்பருத்திலேயே வந்துட்டு ஒரு 2 கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. அப்போ நான் இப்போ வச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி செம்பருத்தி பூவும் இருக்குது, ரோஸ் கலர் செம்பருத்தி இருக்குது, அதுக்கப்புறம் எல்லோ கலர் செம்பருத்தி இருக்குங்க. இந்த ரோஸ் கலர் செம்பருத்தி வந்து நம்ம வாழைக்கும்பவன் கோயிலேருந்து தான் வந்து வாங்கி வச்சுருந்தோம். இப்போ நான் வச்சுருக்க செம்பருத்தி பூ வந்து ஒரு பூ வச்சாலே வந்து கொஞ்சம் அழகாக பெருசாக தெரியிற மாதிரி இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கோவிலுக்கு இந்த சைடில் வந்துட்டு விளக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன்.
இதுதான் நம்ம அம்மன் சன்னதிங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் ஈவினிங் டைம்லாம் வந்துட்டோம்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கூட்டமும் அதிகமாக இல்லை அன்றைக்கி நாங்கள் போயிருந்தப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா. இங்கே இருக்க இந்த வழியில் போகிறவங்க எல்லாருமே வந்து நம்ம சாமியை கண்டிப்பாக கும்பிட்டு போவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிங்க. கோவிலும் நல்லா அமைஞ்சிருக்கும். ரோட்டில் தான், ரோட்டு மேலே தான் இருந்திருக்கும். நீங்களும் வந்துட்டு இந்த சைடு வாழைக்கொம்பு சைடு வந்தீங்கன்னா வாழைக்கொம்பு அம்மனை கண்டிப்பாக பார்த்து சாமியை தரிசிட்டு போங்க. உங்களுக்கும் நல்லதே நடக்கும். இப்போ விளக்கு போடுறதுக்காக அப்படியே திரி எண்ணெய் எல்லாமே கொண்டு வந்திருந்தோம். சாமிக்கு விளக்கு கொடுத்துட்டு உள்ளுக்குள்ளே நம்மளும் இங்கே சாமி கும்பிட்டுட்ருக்குறோங்க. நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு நம்ம வாழைக்கொம்பு அம்மன் கோவில் தாங்க ஃபேவரட்டான கோவில். புதுசாக வண்டி வாங்குறவங்க எல்லாருமே இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. அதே சமயத்தில் வந்துட்டு அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் இந்த ஏதாவது சித்திரை 1ஆந்தேதி, தீபாவளி, பொங்கல், இப்படி எல்லா பொங்கலுக்கு வந்துட்டு நம்ம பூ பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி எல்லா நாளுமே வந்துட்டு இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. சபரிமலை போகிறவங்கெல்லாம் வந்து இங்கேயே வந்து பஜனை எல்லாம் வைப்பாங்க. பக்கத்தில் வந்துட்டு நமக்கு இடம் இருக்குது, அதனால அங்கேயே பஜனை எல்லாம் வச்சு ரொம்ப விசேஷமாக வந்துட்டு நம்ம கோவிலில் வந்து பூஜைகளெல்லாம் நடக்குமுங்க. நானும் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு 6 o'clock ஆகிடுச்சு. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்திரிச்சு கிளம்பிட்டுருக்கோம். இதுதான் நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸுங்க. பக்கத்தில் மெயின் பாலக்காடு ரோடு வந்து திருச்சூர் ரோடு, அங்கே வந்து மெயின் ரோடாக இருக்குங்க. சரி அப்படின்ட்டு நானும் கிளம்பியாச்சு. இங்கேருந்து வந்துட்டு பக்கம்தாங்க, நம்ம வீடு வந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருக்கும். இதுதாங்க நமக்கு மெயின் ரோடு. கோவிலேருந்து பார்த்துட்டோம்னாலே இந்த ரோடு தான் ஃபஸ்ட்டு வரும். சரி கொஞ்சம் நேரம் ஈவினிங் ஆகிடுச்சு, போய் டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு நைட்டுக்கு தோசையும் தேங்காய் சட்னியும் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்துருக்கு. நானும் தம்பியும் அரிசி தோசை சாப்பிட்டோம். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கோதுமை தோசை சுட்டு கொடுத்தாச்சு. இந்த vlog உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.